மாம்சு, பாட்டி உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லையா பின்ன?
பாட்டி, காதுக்கு என்னாச்சு? கேட்கலையா? ஏன் சவுட்டு மிஷின் வச்சு உட்காந்துட்டு இருக்க?
டேய், இது செவிட்டு மிஷின் இல்லடா, இயர்போனு.
ஏர்போனா? சவுட்டு மிஷினுக்கு இப்படி ஒரு பேரா?
ம்
எதுக்காக எங்க பாட்டிக்கு செவிட்டு மிஷின் மாட்டினேன்?
விட்டா நமக்கு ஒண்ணு மாட்டி விட்டுடுவா.
நான் பேசிட்டு இருக்கேன்ல.
நடக்க போற விஷயம் தானே சொன்னேன்.
நீங்க பெரியவங்க, சின்ன வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
அட படிச்ச பொண்ணு, அவனுக்கு எதுக்கு மரியாதை எல்லாம்?
என்னடா இப்ப வரைக்கும் எங்கடா சுத்திட்டு வர?
டாவா செருப்பு பிஞ்சிடும். பாட்டி ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, நீ கிளம்பு கிளம்பு போ போ.
நான் எங்க போறது? நான் இங்க தான் இருப்பேன், உன் கூட தான் இருப்பேன்.
கிழவிக்கு இங்கிலீஷ் மியூசிக்கு, பேரனுக்கு இங்கிலீஷ் படமா கிழிஞ்சது.
நீ எதுக்கு என் பெட்ரூம்குள்ள வந்த? பாட்டி,
முன்னெல்லாம் என்ன பார்த்ததும் ஓடி வந்து கட்டி கட்டி பிடிப்ப.
அது அப்போ.
அது அப்போவா? இப்படியே என்னை ஏமாத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு நாள் எல்லாம் மீறிடுவேன்.
இந்த பாரு, இந்த விளையாட்டெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? பண்ணி தொலையடா.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம். இம்மூன்றையும் நான் மறக்க மாட்டேன்.
இம்மூன்றையும் நான் மறக்க மாட்டேன்.
கரெக்டா சொன்னீங்க சார். இங்கிலீஷ் பேசுற இந்த காலத்துல நீங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கறத பார்க்கும்போது.
சரி, நீங்களாம் போய் நான் சொல்லி கொடுத்ததை படிங்க. சொல்லுங்க.
உங்களை பார்க்க வர்றதா ஃபோன் பண்ணது நான் தான் சார். ஏற்கனவே கோதாவரி ஆத்துல நிறைய பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கிறதா நாங்க சொல்லியிருக்கோம். இந்த முறை இன்னொரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, தேவராயர் கைப்பட எழுதின புத்தகம் கிடைச்சிருக்கு.
கோதாவரி நதியில கிருஷ்ண தேவராயரை பற்றிய நூலா?
இப்போதைக்கு இந்த புத்தகத்துல கொஞ்சம் விஷயம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ண தேவராயரை பத்தி ஊர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கோம். சரித்திரத்தை அழகா எழுதுறவங்க நீங்க. ஆதாரத்தை நான் கொடுத்துட்டேன், எழுத வேண்டியது அதனால தான் தேவராயருடைய சரித்திரத்தை அச்சு பிசுறல் மாறாம தமிழ்ல எழுதணுங்கிறதுக்காக உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம்.
எழுதுறேன்.
விஜயநகரத்தை பத்தின எல்லா விஷயமும் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமானதுங்கிறதுனால உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம். இதை மட்டும் நீங்க தமிழ்ல எழுதி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க எழுதுனீங்கன்னா அந்த புத்தகத்துக்கே பெருமை.
பெரிய விஷயத்தையெல்லாம் சொல்லாதீங்க. பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ரகசியத்தையும் ஒரு குறிப்பெடுத்து வச்சுக்கிறது நல்லது.
Thank you sir.
சார், இது என்னோட விசிட்டிங் கார்டு. அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
உன் கடவுளை தேடி நீ தான் வரணும். வா வா வா.
நம்ம கிட்ட 100 ஏக்கரா இருக்கு. இன்னும் நமக்கு தேவை 30 ஏக்கரா. அந்த 30 ஏக்கராவும் இந்த கார்னர்ல தான் வேணும். ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை?
அங்க ஒரு பழங்கால கோவில் இருக்கு.
பழசுதானே இடி.
அந்த சிட்டி பாபு இருக்கிற வரைக்கும் அந்த கோயில் மேல கைய வச்சா என்ன பண்ணுவான் தெரியுமா உங்களுக்கு?
அந்த கதையை நான் பாத்துக்கிறேன்.